அரிதான எழுத்தாற்றல் அழகான உரையாற்றல் அமைந்திட்ட கருணாநிதி. அரிதான எழுத்தாற்றல் அழகான.
கண்டன ஆர்ப்பாட்டம் தொடங்க இருக்கிறது. அனைவரும் இங்கே வருகை தருமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம்.
எஸ்ஐஆர் வேண்டும்.
முன்னாடி இருக்கிறவங்களாம் மேடைக்கு முன்னாடி வாங்க. இன்னும் சிறிது நேரத்தில் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற இருக்கிறது.
எங்கள் வாக்கை திருடாதே.
ஒன்றிய பாஜக மோடியின் ஆட்சியின் கைப்பாவையாக செயல்படுகிறது.
எதுக்கு எதுக்குன்னு?
எஸ்ஐஆர் நிக்கி இன்னைக்கு சந்தோஷப்படுற தீபாவளி தான் நிக்கி.
வாங்க, இங்கிட்டு வாங்க, அப்படியே வாங்க, அப்படியே வாங்க, எந்திரிச்சு வாங்கம்மா, எந்திரிச்சு வாங்க, வாங்க, படியா பாருங்க, எந்திரிச்சு வாங்க, அப்படியே வாங்க. யாரும் உட்கார வைங்கம்மா, அப்படியே வாங்க. இங்க போனா 10 நிமிஷம் வாங்க அப்படியே.
வாக்குரிமையை பறிக்காதே, நீக்காதே, நீக்காதே, தமிழர்கள் வாக்கை நீக்காதே, செய்யாதே, செய்யாதே, வாக்காளர் பட்டியலில் முறைகேடு செய்யாதே.
பட்டியலை முறைகேடு செய்யாதே.
என் வாக்கு என்னுடைய உரிமை, திருடாதே, திருடாதே, வாக்கை திருடாதே, கை வைக்காதே, கை வைக்காதே, வாக்குரிமையில் கை வைக்காதே, சிதைக்காதே, சிதைக்காதே, மக்களாட்சியை சிதைக்காதே. எஸ்ஐஆரை நிறுத்து, கைவிடு, கைவிடு, எஸ்ஐஆரை கைவிடு. பாஜகவே, பாஜகவே, புறவாசலில் நுழையாதே, புறவாசலில் நுழையாதே. தேர்தல் ஆணையமே, தேர்தல் ஆணையமே, பாஜகவின் கைத்தடியா நீ? கவனமாக இருப்போம், கவனமாக இருப்போம். பாஜகவிடம் கவனமாக இருப்போம். ஆரம்பிங்க.
தமிழகத்தின் ஆட்சியை பறிக்க, தமிழகத்தின் ஆட்சியை பறிக்க குறுக்கு வழியை கையாண்டு, குறுக்கு வழியை கையாண்டு பறிக்காதே, பறிக்காதே. இந்திய நாட்டின் ஜனநாயகத்தை, இந்திய நாட்டின் ஜனநாயகத்தை பறிக்காதே, பறிக்காதே. விடமாட்டோம், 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 விடமாட்டோம். தமிழகத்தில் மதவெறி சக்திகளை, தமிழகத்தில் மதவெறி சக்திகளை விடமாட்டோம், விடமாட்டோம். காலூன்ற விடமாட்டோம். எச்சரிக்கை, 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 எச்சரிக்கை. அமித்ஷாவே எடப்பாடியே, அமித்ஷாவே எடப்பாடியே, எச்சரிக்கை, எச்சரிக்கை. கை வைக்காதே, கை வைக்காதே. பாரதிய ஜனதாவே அமித்ஷாவே, பாரதிய ஜனதாவே அமித்ஷாவே, கை கூலி அதிமுகவே, கை வைக்காதே, கை வைக்காதே. வாக்கு திருட்டில் கை வைக்காதே. சிதைக்காதே, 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 சிதைக்காதே.
எங்கள் உரிமையை சிதைக்காதே. கண்டிக்கிறோம், கண்டிக்கிறோம். இந்திய கூட்டணி கண்டிக்கிறோம்.
தலைவர் தளபதி முதல்வர் மு.க. ஸ்டாலின் அவர்களுக்கும் திராவிட முன்னேற்ற கழக வழக்கறிஞர் அணிக்கும் எங்களது மனமார்ந்த பாராட்டுகளை தெரிவித்துக் கொண்டு, இந்த அவசர கதியிலான சட்டத்தை நீக்கக்கூடிய ஒரே சக்தி நமது திராவிட முன்னேற்ற கழகத்தின் தலைமையிலான இந்தியா கூட்டணி என்பதை இங்கு தெளிவுபட தெரிவித்துக் கொள்கிறோம். இங்கே ஸ்டாலின் பாசிச சக்திகளுக்கு மிக எதிராகவும் உறுதுணையாகவும் சக்தியாகவும் இருந்து கொண்டிருக்கிறார். அங்கு மேலே காங்கிரஸ் கட்சியை சார்ந்த திரு ராகுல் அவர்கள் இன்னும் வலிமையாக தேர்தல் ஆணையத்தின் முகத்திரையை தொடர்ந்து தோலுரித்துக் கொண்டிருக்கிறார். இந்த ஏதேச்ச சக்திகளை ஒன்று திரட்டி இந்திய கூட்டணி சார்பாக வென்று காட்டுவோம் என்று இங்கே பதிவு செய்து கொண்டு வாய்ப்புக்கு நன்றி கூறுகிறேன். நன்றி.
அங்கே போய் மோடி பிரச்சாரம் செய்கின்றார். தமிழகத்திலே பீகாரிகள் துன்புறுத்தப்பட்டுக் கொண்டிருக்கிறார்கள் என்று ஒரு பொய்யான பிரச்சாரத்தை சொல்லுகின்ற நேரத்திலே அவர் சொல்லி முடிக்கின்ற 24 மணி நேரத்திற்குள் தமிழகத்தில் இருக்கக்கூடிய பீகாரிகள் தொலைக்காட்சி மூலமாக வாக்குமூலம் அளிக்கின்றார்கள். நாங்கள் இங்கே சிறப்பாக இருந்து கொண்டிருக்கிறோம், நல்ல வேலைவாய்ப்பு கிடைக்கிறது, சுகாதாரம் கிடைக்கிறது. என் வீட்டுக்காரருக்கு ஒரு கால் மூட்டு வலிக்காக நான் பீகாரிலே மருத்துவம் செய்வதற்காக வந்தேன், 5 லட்சம் கேட்டார்கள். ஆனால் தமிழகத்தில் இருக்கக்கூடிய அரசாங்க மருத்துவமனையில் 5 லட்சம் இல்லாமல் என்னுடைய வீட்டுக்காரரை குணப்படுத்தார்கள் என்கிற வாக்குமூலத்தை கொடுக்கின்றார். இங்கே தரமான கல்வி இருக்கிறது என்று சொல்லுகின்றார். ஒரு பீகாரி சொல்கின்றார், நான் 20 ஆண்டு காலம் இந்த தமிழ்நாட்டுக்கு வந்தவர்கள்தான் இங்கே படித்து இங்கே வேலை வாய்ப்பை பெற்றிருக்கிறேன் என்று சொல்லக்கூடிய அளவிற்கு பீகார் மக்களே மோடிக்கு எதிராக பிரச்சாரம் செய்யக்கூடிய ஒரு சூழ்நிலையை தான் இங்கு நாம் பார்த்துக் கொண்டிருக்கின்றோம்.
மாவட்ட நிர்வாகிகள், ஒன்றிய நகர நிர்வாகிகள், உங்கள் அனைவருக்கும் மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பில் என்னுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். மோடி அவர்கள் தமிழகத்தில் எந்த பாட்சாவும் செல்லாது, வடநாட்டில் வேணால் உங்களுடைய பாட்சா செல்லுமே தவிர இது பெரியாருடைய மண், அண்ணாவுடைய மண், முத்தமிழறிஞர் கலைஞருடைய மண், தளபதியுடைய மண், இளம் தலைவர் எங்களுடைய நியாய தலைவர் வைகோவுடைய மண். எந்த கொம்பனும் இங்கே எஸ்ஆர் என்கிற அடிப்படையில் நீங்கள் எந்த ஓட்டையும் எடுத்துவிட முடியாது. உண்மையான ஓட்டை நாங்கள் பதிவு செய்வோம், வாக்களிக்க வைப்போம் என்பதை இந்த நேரத்தில் சொல்லி, இந்த பெருந்திரளாக கூடியிருக்கின்ற திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தலைமையிலான கூட்டணிக்கு என்னுடைய நன்றியை தெரிவித்து, வருங்காலத்தில் நம்முடைய தளபதி தான் முதலமைச்சர். முதலமைச்சர் இதை யாரும் தடுக்க முடியாது. எந்த மோடி வந்தாலும், எந்த அம்சம் வந்தாலும் தடுக்க முடியாது. எந்த தேர்தல் கமிஷன் வந்தாலும் தடுக்க முடியாது. ஒவ்வொரு பூத்திலையும் உங்களுக்கு ஆளே இருக்காது. எங்களுடைய நிர்வாகிகள் பார்த்துக் கொள்வார் என்பதை சொல்லி என்னுடைய கண்டனத்தை மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பில் தெரிவித்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
ஸ்பெஷல் இன்டென்ஸ் ரிவிஷன் என்று சொல்லக்கூடிய சிறப்பு தீவிர வாக்காளர் பணி திருத்தத்தின் மூலம் தமிழகத்தில் நிரந்தரமாக காலூன்றுவதற்காக பிஜேபி ஆட்சி, மோடியின் தலைமையில் இருக்கக்கூடிய ஆட்சி, அமித்ஷாவினுடைய ஆட்சி இன்று தமிழகத்திலே காலூன்றுவதற்காக இந்த திட்டத்தை கொண்டு வந்து நிறைவேற்றிக் கொண்டிருக்கிறார்கள். அப்படி நிறைவேற்றிக் கொண்டிருக்கக்கூடிய காலத்தில் ஒரு நீண்ட கால திட்டத்தில் அவர்கள் செயல்படுகிறார்கள் என்பதை நீங்கள் கூர்ந்து கவனித்தால் தெரியும். தமிழகத்திலே இருக்கக்கூடிய தனியார் துறைகளிலும் சரி, வங்கி, அஞ்சல் துறை போன்ற பிற நிறுவனங்களிலும் சரி, வடநாட்டிலே இந்தி பேசக்கூடிய குறிப்பாக பாரதிய ஜனதாவினுடைய தத்துவத்தை ஏற்றுக்கொண்டிருக்கக்கூடிய தோழர்களை எல்லாம் பணியமர்த்தி அவர்கள் இங்கே கால் ஊன்றுகிறார்கள்.
நீக்காதே,
செய்யாதே, செய்யாதே,
செய்யாதே, செய்யாதே.
வாக்காளர் பட்டியலில் முறைகேடு செய்யாதே,
வாக்காளர் பட்டியலில் முறைகேடு செய்யாதே.
என் வாக்கு என் உரிமை,
என் வாக்கு என் உரிமை.
திருடாதே, திருடாதே,
திருடாதே, திருடாதே.
என் வாக்கை திருடாதே,
என் வாக்கை திருடாதே.
கை வைக்காதே, கை வைக்காதே,
கை வைக்காதே, கை வைக்காதே.
வாக்குரிமையில் கை வைக்காதே,
வாக்குரிமையை கை வைக்காதே.
சிதைக்காதே, சிதைக்காதே,
விதைக்காதே, விதைக்காதே.
சிதைக்காதே, சிதைக்காதே,
சிதைக்காதே, சிதைக்காதே.
மக்கள் ஆட்சியை சிதைக்காதே.
மக்கள் ஆட்சியை சிதைக்காதே.